بسم الله الرحمن الرحيم. عن أبي هريرة رضي الله تعالى عنه أنه قال: كنت أدعو أمي إلى الإسلام وهي مشركة، فدعوتها يوما فأسمعتني في رسول الله صلى الله عليه وسلم ما أكره، فأتيت رسول الله وأنا أبكي، قلت: يا رسول الله، إني كنت أدعو أمي إلى الإسلام فتأبى علي، فدعوتها اليوم فأسمعتني فيك ما أكره، فادعو الله. الحديث. ஹஸரத் அபூ ஹுரைரா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் அறிவிக்கின்றார்கள், நான் எனது தாயாருக்கு இஸ்லாமிய அழைப்பை விடுத்தேன். அவள் அன்றைய நேரத்திலே முஷ்ரிக்காக இருந்து கொண்டிருந்தார்கள். அப்பொழுது ஒரு தடவை நான் அவர்களுக்கு அந்த அழைப்பை வழங்கும் பொழுது, அஸ்மஅத்னி ஃபி ரசூலில்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மா அக்ரஹு, பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் விஷயத்தில் எதை நான் வெறுப்பேனோ அந்த ஒன்றை என் காதில் விழுகும்படி சில வார்த்தைகளை அவர்கள் சொன்னார்கள். அப்பொழுது ஃபாத்தித் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வ அனா அப்கி, நான் அழுதவராக கண்ணீர் விட்டவராக நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இடத்திலே வந்து, அல்லாஹ்வுடைய தூதரே, இன்னி குன்து அதுஉ உம்மி இலல் இஸ்லாம், என் தாயாரை இஸ்லாத்தின் பக்கம் நான் என் தாயாருக்கு இஸ்லாமிய அழைப்பு வழங்கினேன். ஆனால் ஃபதபா அலைய, அவள் மறுத்து விட்டாள். அதே நேரத்திலே எதை நான் காதில் கேட்கக்கூடாதோ அப்படி சில வார்த்தைகளை உங்களை பற்றி கூறினார்கள். எனவே ஃபதுஉல்லாஹ அன் யஹ்திய உம்மி, என் தாயாருக்காக வேண்டி தாங்கள் நேர்வழி பெற வேண்டும் என்பதற்காக நீங்கள் துவா செய்யுங்கள் என்று அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இடத்தில் நான் கூறினேன். அல்லாஹ்வுடைய தூதர் உடனே துவா செய்தார்கள். அல்லாஹ் மஹ்தி உம் அபி ஹுரைரா, இறைவா அபூ ஹுரைராவுடைய தாயாருக்கு நீ நேர்வழி காட்டுவாயாக என்று கூறினார். அதற்கடுத்து நான் என் தாயாரிடத்தில் வந்தேன். வரும்பொழுது மிகவும் சந்தோஷப்பட்டவராக ஒரு மகிழ்ச்சியுடன் நான் வந்தேன். வந்து என்னுடைய வீட்டின் கதவை தட்டினேன். அப்பொழுது அவர்கள் உள்ளே கதவை அடைத்திருந்தார்கள். எனது சப்தத்தை அவர்கள் கேட்ட உடனேயே சொன்னார்கள், மக்கான கொஞ்ச நேரம் பொறு, கொஞ்ச நேரம் பொறு என்று சொன்னார்கள். அப்பொழுது என்னுடைய காதிலே அவர்கள் உள்ளே குளித்துக் கொண்டிருக்கக்கூடிய அந்த சப்தம் கேட்டது, தண்ணீர் விழுகக்கூடிய சப்தம் கேட்டது. குளித்து முடித்ததற்கு பின்பு கதவை வேகமாக வந்து திறந்தார்கள். திறந்த உடனேயே, யா அபா ஹுரைரா, அபூ ஹுரைராவே, குல்து அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லல்லாஹ் அல்லாஹ் ஒருவன் தான், வேறு இறைவன் இல்லை, வேறு கடவுள் இல்லை. மேலும் அஷ்ஹது அன்ன முஹம்மதன் அப்துஹு வ ரசூலுஹு, முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அல்லாஹ்வுடைய அடியாராகவும் தூதராகவும் இருக்கின்றார்கள் என்று நான் சாட்சி கூறுகிறேன் அப்படிங்கிற அந்த வார்த்தையை அவர்கள் மொழிந்தார்கள். இதை கேட்ட உடனே அபூ ஹுரைரா அவர்கள் நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இடத்திலே சந்தோஷத்தினால் வஅனா அப்கி மினல் ஃபர்ஹி, சந்தோஷத்தினால் அழுது கொண்டே வந்தேன். முதல் தடவை வரும் பொழுது கவலையில் அழுது கொண்டு வந்தார்கள், இப்பொழுது சந்தோஷத்தில் அழுது கொண்டு சென்றார்கள். அல்லாஹ்வுடைய தூதரிடத்தில் சொன்னார்கள், யா ரசூலல்லாஹ் அப்ஷிர் கதிஸ்தஜாபல்லாஹு தஅவதக, தாங்கள் நற்செய்தி பெறுங்கள், அல்லாஹ்வுடைய துஆவை ஏற்றுக்கொண்டான் என்று நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இடத்தில் நான் கூறினேன். ஃபஹமிதல்லாஹ், அல்லாஹ்வை அல்லாஹ்வுடைய தூதர் புகழ்ந்தார்கள். வாசனா அலைஹி, அந்த அல்லாஹ்வின் மீது அதிகம் அதிகமாக புகழ்ந்தார்கள் என்ற இந்த செய்தியை அபூ ஹுரைரா அவர்கள் அறிவிக்கின்றார்கள். இது முஸ்லிம்ல 4904வது செய்தியாக பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. அதாவது சஹாபாக்களுடைய அந்த சிறப்புகளை பற்றி நாம் பார்த்து வருகின்றோம். அந்த வரிசையிலே மிக பிரபலியமான ஒரு சஹாபி தான் அபூ ஹுரைரா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள். அப்ப அவங்க வந்து அவங்களுடைய வரலாற்றை எழுதும்போது இந்த ஹதீஸில் தொடர்லேயே வருகின்ற ஒரு செய்தி, நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள்ட்ட போய் சொல்றாங்க, அல்லாஹ்வுடைய தூதரே, என் மீது மக்கள் எல்லாம் நேசிக்கிறார்கள், அதுக்கு துவா செய்யுங்க. என்னை மக்கள் என்ன செய்யணும், விரும்பணும், அதுக்கு துவா செய்யுங்க. அப்ப உடனே அவங்க துவா செய்யறாங்க. அல்லாஹ்வுடைய தூதர் என்ன சொல்றாங்க, அல்லாஹும்ம ஹப்பீப் அப்தக, இறைவா இந்த அடியாரை நீ நேசிப்பாயாக அப்படின்னு துவா செய்கிறாங்க. அதற்கடுத்து அபூ ஹுரைராவே சொல்கின்றார்கள், அதாவது இந்த உலகத்துல என்னை கேள்விப்படாத ஒரு மூமினும் இருக்க மாட்டார்கள். எப்படி வார்த்தை பாருங்க. அதாவது ஹப்பீப் இலைஹில் முஃமின், எல்லா முஃமின்களும் அவர்களை நேசிப்பார்கள். மேலும் ஃபமா ஹுலிக முஃமினுன் யஸ்மஅ பி, இந்த உலகத்தில் படைக்கப்பட்ட ஒரு முஃமின் என்னை பற்றி அவருடைய காதிலே விழுகும், அந்த அளவுக்கு நான் நேசத்துக்குரியவனாக ஆகிவிட்டேன் சொன்னார். அப்போ அபூ ஹுரைரா அவங்க வந்து கடைசி கட்டத்துல இஸ்லாம் வர்றாங்க. கைபருடைய போர்ல ஹிஜ்ரி 6ல வந்து கைபர் நடக்குது. அந்த போர்க்களத்தை அந்த டயத்துல வர்றாங்க. கைபர்லையும் அவர்கள் கலந்து கொண்டார்கள். இவர்கள் வந்து ரொம்ப நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வாழ்ந்த காலமே ரொம்ப ஒரு 6 வருஷம் தான் இருக்கும். ஹிஜ்ரி 6ல வர்றாங்க. ரசூலுல்லாஹ் என்ன செய்றாங்க, 10ல இறங்குறப்ப ஒரு 4 வருஷம் தான். இந்த 4 வருஷத்துல நபியோடத்துல கேட்டார்கள், அல்லாஹ்வுடைய தூதர், தாங்கள் சொல்லக்கூடிய செய்திகள் எல்லாம் நான் உள்வாங்க வேண்டும், அதை நான் மனனம் செய்து கொள்ள வேண்டும், என் உள்ளத்தில் அது இறுக்கமாக நினைவோடு இருக்க வேண்டும் அப்படின்னு துவா செய்யுங்க அப்படின்னாங்க. உடனே அல்லாஹ்வுடைய தூதர் என்ன செஞ்சாங்க, அவங்களுக்கான துவா செஞ்சாங்க. நான் என்ன செய்திகளை சொல்லணும் அது பூரா அப்படியே மனசுல பட்டு. அதனால இருக்கிற சஹாபாக்கள்லேயே அதிகமான செய்திகளை சொன்னவர்கள் யார்? ரசூலுல்லாஹை பற்றி அதிகமான செய்தி சொன்னது கிட்டத்தட்ட நான் 5370 செய்திகள் சொல்லியிருக்கிறாங்க. 5370 சொல். இதெல்லாம் அந்த அபூஹுரைரா என்று சொன்ன உடனே நம்முடைய சிந்தனைக்கு வரணும். அவங்க இப்படி இப்படி சிறப்புக்குரியவர்கள், இவ்வளவு ஹதீஸ்களை அவர்கள் மனம் செய்திருந்தார்கள். அதற்கடுத்து அந்த ஆயிஷா அவர்கள் வருவார்கள். அவங்க 2500 ஹதீஸ்க்கு மேல அறிவிச்சிருந்தாங்க. அப்படி ஒரு சிறப்புக்குரிய சஹாபி அவங்க பற்றி தான் இதுல வருது. தன் தாயாரை பற்றி அவங்க என்ன செய்றாங்க, அல்லாஹ்வுடைய தூதர் சொல்றாங்க, நான் இஸ்லாத்துக்கு வந்துட்டேன், ஆனா என் தாயார் இன்னும் இஸ்லாத்துக்கு வரல. அதே நேரத்துல இன்று நான் அவருக்கு நான் அதே போன்ற ஒவ்வொரு நாள் அழைப்பு கொடுப்பதை போன்று இன்று கொடுத்தேன். அந்த அழைப்பு கொடுக்கும்போது சில வார்த்தைகளை அவர் சொன்னார்கள். என் காதில் விழுந்தால் அது எனக்கு, உங்களுடைய காதில் விழுந்தாலும் சரி அது வெறுக்கக்கூடிய முறையில் இருக்கும். அப்படி சில வார்த்தைகளை சொல்லிவிட்டார்கள். ஆகையினால் நீங்கள் அல்லாஹ் பண்ணி துவா செய்தார்கள், செய்யுங்கள் அப்படின்னாங்க. ரசூலுல்லாஹ் துவா செய்தாங்க. துவா செய்து இஸ்லாத்துக்கு வந்து விடுகிறார்கள். அதற்கடுத்து அந்த அபூஹுரைரா அவர்கள் சொல்லிவிட்டார்கள். இப்ப நம்ம நினைக்கிறோம்ல, அஜத்தை கூப்பிட்டு துவா செய்ய சொல்லுவோம், இந்த அவரை கூப்பிட்டு துவா செய்ய சொல்லுவோம், ரசூலுல்லாவை கூப்பிட்டு துவா செய்ய, எவ்வளவு துவாவாக இருந்தாலும் சஹாபாக்கள் எப்படி ரசூலுல்லாஹை விளங்கி இருந்தார்கள் அப்படின்னு பாருங்க. அல்லாஹ்வுடைய தூதரின் துவாவை அல்லாஹ் ஏற்றுக்கொண்டான் அப்படிங்கிறாங்க. நம்ம என்ன நினைக்கிறோம், ரசூலுல்லாஹ் துவா செஞ்சா உடனே அல்லாஹ் ஏற்றுக்கொள்வான் அப்படின்னு. அப்படிலாம் கிடையாது. ரசூலுல்லாஹ் யாருக்கு துவா செஞ்சாங்க? தனக்கு பாதுகாப்பாக இருந்த அபூ தாலிப் துவா செஞ்சாங்க. அல்லாஹ் ஏற்றுக்கிட்டானா? இன்னக லா தஹ்தி மன் அஹ்பப்த, நீ விரும்பியவர்களுக்கெல்லாம் நேர்வழி கொடுக்க முடியாதுன்ட்டாங்க. நீ விரும்பியவர்களுக்கு நேர்வழி கொடுக்க முடியாதுன்ட்டாங்க. அப்ப இந்த ஈமான் சஹாபாக்கள் எப்படி விளங்கியிருந்தாங்க? அல்லாஹ்வுடைய தூதர்கிட்ட துவா செய்ய சொன்னோம், அந்த துவா அல்லாஹ் ஏற்றுக்கிட்டாங்க. இந்த செய்தியை சேர்த்து சொல்றாங்க அப்படின்னா அப்ப அவங்க எப்படி விளங்கியிருந்தாங்க ரசூலுல்லாவை, நம்ம எப்படி விளங்கி இருக்கின்றோம்? ரசூலுல்லாஹ் துவா செஞ்சா உடனே அல்லாஹ் ஏற்றுக்கிட்டாங்க என்பதெல்லாம் அல்லாஹ்வுக்கு என்ன இல்லை, எந்த நிர்பந்தமும் கிடையாது. அது ஈமான்ல வந்து தெளிவாக நாம் என்ன செய்யணும், அந்த அகீதாவுடைய விஷயத்திலே, கொள்கை விஷயத்தில் மிக தெளிவாக நாம் இருக்க வேண்டும். அது சஹாபாக்கள் நமக்கு ஒரு முன்மாதிரியாக என்ன செய்யலாம் இருக்கின்றார். அப்படிங்கிற இவங்களை பற்றி இன்னும் நிறைய செய்திகள் இருக்கின்றது. இன்ஷா அல்லாஹ். அடுத்து பார்ப்போம்.